இந்த கிராண்ட் சிக்னேச்சர் ஏற்காட்டில் நாங்கள் தங்கியிருந்த இடங்க. இது வந்து ரொம்பவே வசதியாகவே இருந்தது. இதுக்கு வந்து ரூமுக்கு வந்து 4000 அமௌண்ட்டு சொல்லணும் இல்லைங்களா, அதுதான் மெயினான விஷயம். ஆனால் எல்லா வசதிகளும் இருந்ததுங்க. டிவிலேருந்து ஹீட்டர்லேருந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து ஹேர் ட்ரையர் அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. ரெஸ்ட் ரூம் நீட்டாக இருந்தால் நமக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் ரொம்பவே நீட்டாக இருந்தது. ஹாட் வாட்டர் எனி டைம் நமக்கு இருந்த மாதிரி இருந்தது. கெட்டில் எல்லாம் தேவையானது. அது மாதிரி இன்டோர் கேம்ஸ் இருந்தது. நம்ம தேவைன்னா ரூமில் இருக்கணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். ஈவினிங் டைம்லாம் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இன்டோர் கேம்ஸ் அது மாதிரி ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பசங்கள்லாம் குளிக்கிறதுக்கு ஆசைப்பட்டா. நாங்கள் வந்து வெளியிலே இருந்ததுனால இந்த வேலையே பார்க்கல. பட் நல்லா இருந்ததுங்க. நீங்கள் ஸ்விம்மிங் பூல்லாம் ரொம்ப சுத்தமாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதனால் நமக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்பவே தங்குறதுக்கு வசதி. பக்கத்தில் லேக் பக்கத்துலேயே வேறு இருக்குது. இந்த கிளாஸில் வந்து நடக்கிறது நிறைய பேர் போட்டிருந்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, ஒரு தனி அனுபவம். அந்த மாதிரி நைட்டில் ஃபயர் கேம்ப் உண்டு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்டாக எப்பயும் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் தர்ற மாதிரி தான். சூப்பராகவே இருந்ததுங்க. நம்ம தங்கலாம்.